இன்றைக்கு நாட்டில் பணத்தை திருடுவாங்க, நகையை திருடுவாங்க. திமுக ஆட்சியில் கிட்னி திருடுறாங்க. எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? இந்தியாவில் எந்த மாநிலத்திலேயாவது இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலை இருந்திருக்குதா? அது யாரு? திமுக எம்எல்ஏ அவர் நடத்தும் மருத்துவமனையில் இன்றைக்கு வறுமையில வாடுகின்ற ஏழைகளை தேடி பிடித்து அவருடைய கிட்னியை முறைகேடாக எடுத்து பல லட்சத்துக்கு விற்பனை செய்யப்பட்டது என்று புகார் திமுக அரசாங்கத்துக்கு தெரிவிக்கப்பட்டு, திமுக அரசாங்கமே திமுக எம்எல்ஏ நடத்துகின்ற மருத்துவமனைக்கு போய் சோதனையிட்டு முறைகேடு நடந்தது உண்மை அப்படின்ற அந்த சோதனையில கண்டுபிடிக்கப்பட்டு முதற்கட்டமா அந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையினுடைய அனுமதியை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணல. எது கைது பண்ணல? கைது பண்ணிருக்க வேண்டும்ல.